பறிமுதல் செய்யப்படுகிறது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய சலுகைகள். விவசாயிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொடுத்த சலுகையை இடைநிறுத்தி இருக்கிறது தேர்தல் திணைக்களம். காலிமுகத்திடல்ல நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நூற்று ஏழு வாகனங்களை யார் யார் பாவித்தார்கள் அப்படின்ற பெயர் பட்டியல் ஜனாதிபதி ஊடக பிரிவினால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த வாகனங்கள் இனி எதற்காக பயன்படுத்தப்பட போகிறது அப்படின்ற தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மொட்டு கட்சி ஒரு சவாலை விடுத்திருக்கிறது. இலங்கையினுடைய அரசியல் களம் எப்பவுமே ஒரு பரபரப்பான சூழலையே கொண்டுள்ளது. இனியும் அப்படித்தான் இருக்கும் போல தெரியுது. காரணம் என்னன்னு சொன்னா, இன்றைய நாளில் வெளியான செய்திகள் கூட, அதாவது தேர்தல் வரப்போகுது, தேர்தல் முடிந்திருக்கு, இந்த தேர்தலுக்கு நடுவுள்ள காலங்கள் அப்படின்றது ஒரு கொஞ்சம் வித்தியாசமான காலமாக தான் இருக்கும். இன்றைய நாளில் முக்கியமான பேச்சுவார்த்தைகள், அதாவது எந்த கட்சி எந்த கட்சியோடு இணைய போகிறது, சில கட்சிகளுக்கு இடையிலான இழுபறிகள், அதோடு இன்னும் சில tamil கட்சிகள் எந்த சின்னத்துல நாங்கள் கேட்க போறோம் அப்படின்றது கூட இன்னும் தீர்மானிக்க முடியாத நிலையில பல தடுமாற்றங்களை தரக்கூடிய நாட்களா இந்த நாட்கள் இருந்தாலும், இன்றைய நாளில் தேர்தல் திணைக்களம் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறது. கடந்த நாட்களில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த விவசாயிகளுக்கு, இந்த பெரும்போகத்தின் போது விவசாயிகளுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவும் மீனவர்களுக்கு எரிபொருள் மானியமும் வழங்குவதாக அறிவித்திருந்தாங்க. இந்த அறிவித்தலை தேர்தல் திணைக்களம் வந்து என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, தேர்தல் காலங்களில் எடுக்கப்பட்ட தீர்மானம் அப்படின்றபடியா இதை இடைநிறுத்தியதாக சொல்லியிருக்காங்க. பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த காலகட்டத்துக்குள்ள இவ்வாறான மானியத்தை வழங்கும் தீர்மானமானது ஏனைய வேட்பாளர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பை கருத்தில் கொண்டுதான் இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரி தேர்தல் ஆணைக்குழுவுடைய தலைவர் சொல்லியிருக்காரு. தேர்தல் ஆணைக்குழு நேற்றைய நேர்த்தின தான் இந்த தீர்மானத்தை எடுத்திருந்தாலும் இன்றைய நாளில் இந்த அறிவித்தல் வந்திருக்கிறது. இதை இதுக்கு இதை இதன்படி என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு இந்த மானியங்களை, இந்த சலுகைகளை வழங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் அரசாங்கம் ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்தும் போது அல்லது அதை அமுல்படுத்தும் போது தேர்தல் காலமா அல்லது விவசாயிகளுக்கு அல்லது மக்களுக்கு இது நன்மையா அப்படின்றத ஓரளவுக்கு யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சில கருத்துக்கள் இருந்தாலும், இது தேர்தல் காலம் அப்படின்றபடியா இது தேர்தல் சட்ட விதிகளுக்கு மீறிய ஒரு செயலாக இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இதை இடைநிறுத்தியதா இன்றைய நாள்ல செய்தியில பார்க்க கிடைச்சிருக்கு. கடந்த நாட்கள்ல, அதாவது நாங்க ஒரு ஒரு கிழமைக்கு முதல்ல பார்த்த ஒரு செய்தி தான், காலிமுகத்திடல்ல வாகனங்கள் அதிகமா வந்து தரித்து விடப்பட்டிருக்கிறது. எத்தனை வாகனங்கள் அப்படின்னு சொல்லி எங்களால் கணக்கெடுக்கப்படாவிட்டாலும் முன்னாள் அமைச்சர்கள், செயலாளர்கள், அரச உத்தியோகஸ்தர்கள், அதாவது ஆலோசகர்கள் பாவித்த வாகனங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. யார் யார் பாவித்தாங்க அப்படின்ற ஒரு அந்த அந்த லிஸ்ட் நமக்கு தெரியாது. ஆனாலும் யார் யார் அதை கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்காங்கன்னு கூட தெரியாது அப்படின்ற மாதிரி தான் செய்திகள் நாங்கள் பார்த்தோம். இன்றைய நாளில் ஜனாதிபதி ஊடக பிரிவின் மூலமா வெளியாகி இருக்கிற செய்தியில நூற்று ஏழு வாகனங்கள் அந்த இடத்தை தரித்து விடப்பட்டிருக்கிறது.
இந்த வாகனங்கள் எல்லாமே காட்சிப்படுத்துறதுக்காக இல்லை. பல கடந்த நாட்களில் இந்த வாகனங்களை வந்து மக்களுக்கு காட்சிப்படுத்துறாங்க. எப்படியுமே பழைய அரசாங்கத்தில் பாவிக்கப்பட்ட வாகனங்கள் தான். அந்த வாகனங்கள் எப்படியும் கையளிக்கத்தானே வேணும். அந்த வாகனங்களை ஏன் இந்த அரசாங்கம் வந்து காட்சிப்படுத்துது அப்படின்ற விமர்சனங்கள் இந்த அரசாங்கத்துக்கு மேல வைக்கப்பட்டாலும் இன்றைய நாளில் ஜனாதிபதி ஊடக பிரிவு சொல்லியிருக்கிற விஷயம், அது காட்சிப்படுத்துறதுக்காக வைக்கப்பட்ட வாகனம் அல்ல. ஜனாதிபதி செயலகத்துக்குரிய வாகனமா இருந்தாலும் ஜனாதிபதி செயலகத்துக்குள்ள நிறைய வாகனங்கள் பார்க் பண்ணப்பட்டிருக்கு. அதனால அந்த இடப்பற்றாக்குறையினால தான் இந்த வாகனம் காலிமுகத்திடலினுடைய அந்த பார்க் ஏரியாவில் வந்து தடுத்து விடப்பட்டிருந்தது. இதுக்கு எந்த விதமான காட்சிப்படுத்தும் ஒரு நோக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி அதே நேரத்தில் இந்த வாகனங்களை பாவித்தவர்கள் யார் யார், எத்தனையாம் ஆண்டு காலப்பகுதியில் பாவித்தாங்க, எந்த பேருடைய வாகனம் எந்த பேர்ல பாவிக்கப்பட்டிருக்கு, அவங்க எந்த பதவியில் இருந்தாங்க அப்படின்றது கூட இன்றைய நாளில் வெளியாகி இருக்கு. ஆனாலும் இந்த வாகனங்கள் ஜனாதிபதியுடைய செயலக ஊழியர்களுக்கு வழங்கப்படலை. முன்னாள் ஜனாதிபதியினால், அதாவது அரசியலமைப்பின் நாற்பத்தி ஒன்று ஒன்றாம் பிரிவின் கீழ் நியமிக்கப்பட்ட தனிப்பட்ட ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட வாகனங்கள். அதனால இந்த வாகனங்கள் அனைத்துமே சொல்லாம கொள்ளாம கொண்டு பார்க் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்றதான் இதுல இருக்க முக்கியமான விஷயம். அது யார் யார் பார்க் பண்ணாங்க, யார் யார்கிட்ட பேர்ல இந்த வாகனங்கள் இருந்தது, எந்த பதவியில் அவங்க இருந்தாங்க அப்படின்ற லிஸ்ட்டை அவங்க வெளியிட்டிருக்காங்க. முடிஞ்சா நம்ம தமிழாக்கள் யாராவது இருக்காங்கன்னு சொல்லி நீங்க அதை செக் பண்ணி பாருங்க. லிஸ்ட் வந்து அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். சரி, அதோட சேர்த்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்புக்கான துப்பாக்கிகளை உடனடியாக கையளிக்குமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இது வந்து உடனடியாக பாதுகாப்பு அமைச்சிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் சேவைகள் பிரிவினால் இது குறித்து அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தொடர்பாக கடிதங்களையும் உரிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் பாராளுமன்ற சேவைகள் பிரிவினுடைய பேச்சாளர் தெரிவித்திருக்காரு. பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதன் பின்னர் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த அனைத்து வசதிகளும் இழக்கப்படும் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கொடுப்பனவு, படி குழாமுக்கு வழங்கப்பட்டிருந்த கொடுப்பனவு, எரிபொருள் வசதி, முத்திரை கட்டணம் அப்படின்ற எல்லா வசதிகளுமே இழக்கப்படும் பாராளுமன்றம் கலைக்கப்பட்ட அந்த நிமிடத்திலிருந்து. ஆனாலும் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டாலும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட குவார்டர்ஸ் இருக்கு. அரசாங்க அந்த வீடுகள் வந்து அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் அவர்கள் போட்டியிட்டு வெற்றியீட்டும் வரைக்கும் அல்லது போட்டியிடுற நாள் வரைக்கும் அந்த குவார்டர்ஸ்கள், அந்த வீடுகள் அவர்களுடைய அவர்களுடைய பராமரிப்பில் அல்லது அவருடைய பாதுகாப்பில் அவர்கள் பாவிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அவர்கள் தோல்வி அடையும் பட்சத்தில் அடுத்த நாளே அந்த வீடுகள் அனைத்தும் கையளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து நிறைய பேருக்கு மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன ஒரு ஒரு நாள் கூட தர மாட்டாங்களான்ற மாதிரி இருக்கு. மிகப்பெரிய அளவிலான இறுக்கங்கள் இந்த அரசாங்கத்தில் இருந்து வருது தொடர்ச்சியா. அதுக்கு முக்கியமான காரணமே மக்களுக்கு மக்களுடைய பணம் வந்து வீண் விரயம் செய்யப்படக்கூடாது, ஊழல்கள் என்பது இருக்கக்கூடாது, தேவையில்லாத செலவுகள் இருக்கக்கூடாது அப்படின்றதே மிகப்பெரிய ஒரு குறிக்கோளாக இந்த அரசாங்கம் வச்சிருக்கிறதால இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ச்சியாக அவங்க வந்து பின்பற்றக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா அவங்களுடைய கொள்கையிலேயே மிகப்பெரிய அளவாக வலியுறுத்தப்படுகின்ற இரண்டு முக்கியமான விஷயம், அரச சொத்து தேவையில்லாமல் வீணாக்கப்படுகிறது, அதோடு ஊழல் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கு, ஊழலுக்கு எதிரானவர்கள் வந்து உடனடியாக கண்டுபிடிக்கப்பட வேண்டும் அப்படின்றது பெரிய ஒரு முக்கியமான நிபந்தனைகளாக அவங்களுடைய அரசாங்கத்தில், அதாவது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தில் இருக்கு. சரி, இதோட சேர்த்து அரசாங்கத்தில் இருக்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கடந்த காலங்களில் பிரச்சார மேடைகளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கட்டும், அவர்களுடைய கட்சியை சார்ந்த வேட்பாளர்களாக இருக்கட்டும், அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், மேடையில் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், நிறைய பணம் வந்து இங்கே மோசடி செய்யப்பட்டிருக்கிறது, இந்த பணங்கள் எல்லாமே வந்து வெளிநாடுகளில் வந்து கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது, அதுக்கான ஃபைல்கள் வந்து எங்கள்கிட்ட இருக்கு, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து மக்கள் மத்தியில் அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயங்கள் தொடர்பாக இன்றைய நாளில் ஒரு முக்கியமான செய்தியை என்னால் பார்க்க கிடைச்சது. அதாவது மொட்டு கட்சியை சேர்ந்த பக்கமாக இருந்து இந்த விஷயம் வந்து இன்றைய நாளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சொல்லப்போனால் தற்போதைய அதிகாரத்தில் இருக்கிற தேசிய மக்கள் சக்தி கடந்த காலங்களில் நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தது பிறகு விசாரணைகளை மேற்கொண்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் சொல்லப்பட்ட விஷயங்கள்ல இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நடக்குது. அந்த மாதிரி ஒரு ஃபைல் எடுத்து இப்போ அதுக்கான விசாரணைகளை மேற்கொள்ள முடியும் தானே, ஏன் அவங்கள்ட்ட தானே அதிகாரம் இருக்குது, அதிகாரத்துக்கு வந்தால் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க தானே, ஏன் இன்னும் செய்யாமல் இருக்காங்க? அதாவது ராஜபக்சவிற்கு எதிரான பெரும் ஊழல் குற்றச்சாட்டுகள் அந்த நேரத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது. இலங்கையிலிருந்து பதினெட்டு பில்லியன் டாலர்கள் உகண்டாக்கு கொண்டு சொல்லப்பட்டதாக கூட குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது இந்த அரசாங்கத்தினால. ஏற்கனவே பிரச்சார மேடைகள்லையும் சொல்லப்பட்டிருந்தது, எங்கள்கிட்ட எல்லாம் ஃபைல்கள் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த குற்றச்சாட்டுகள் உண்மையாக இருந்தா இப்போது ஜனாதிபதியாக இருக்கிற அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் அதற்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனால் அவ்வாறு செய்யாம தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்தவர்கள் இப்பொழுது என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா ஊழல் செய்வதாக கூறுறாங்க. பல அரசாங்கத்தில் இருக்கவங்க ஊழல் செய்தாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் செய்தாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் செய்தாங்க அப்படின்னு சொல்றாங்களே ஒழிய அதை முன்னுக்கு கொண்டு வரத்துக்கு இன்னும் முன் வராம இருக்காங்க. அதை கண்டிப்பா நீங்க முன்னுக்கு கொண்டு வாங்க. உங்கள்ட்ட தான் ஃபைல் இருக்கே, எடுத்து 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 எல்லாரையும் வந்து விசாரிங்க, விசாரிக்கிறதுக்கான பலம் உங்கள்ட்ட இருக்கு, உங்கள்ட்ட தான் அரசாங்கமே இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சவால் மாதிரியான ஒரு விஷயத்த மொட்டு கட்சி பக்கமாக இன்றைய நாளில் விடுக்கப்பட்டிருக்கு. இது எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பரவலா இனி பேசப்பட போகுது. காரணம் என்னன்னு சொன்னா இந்த ஒரு கிழமை வந்து பரபரப்பா நாம பேசி நம்ம நல்லா இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் செய்றாங்க, நிறைய விஷயங்களை வந்து கண்டுபிடிக்கிறாங்க, நிறைய பேர் பட்டியலை வெளியிடுறாங்க, இந்த யாருக்கு பார் லைசன்ஸ் வழங்கப்பட்டதுன்றது கூட பேர் பட்டியல் வெளியாகி கொண்டிருக்கிறது. பழைய அரசாங்கத்தில் இறுதி கட்டங்களில் பார் லைசனை பெற்ற tamil வேட்பாளர்கள், tamil பாராளுமன்ற உறுப்பினர்களோட பெயர்கள் கூட தொடர்ச்சியாக வெளியாகி இருக்கு. யார் யார் வாகனங்கள் வந்து பெர்மிட் மூலமாக கட்ட பெற்றுக்கொண்டாங்க அப்படின்றது கூட வெளியிட்டு கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க சொன்ன அந்த ஃபைல், இந்த நீங்க சொன்ன இந்த மிகப்பெரிய அளவான ஊழல், வெளிநாடுகளுக்கு கொண்டு போன பணம் தொடர்பாக ஏன் இன்னும் விசாரணை செய்யாம இருக்கீங்க அப்படின்றத இன்றைய நாளில் கேட்டிருக்காங்க மொட்டு கட்சியை சேர்ந்தவங்க. எனவே இந்த விஷயமும் வருகின்ற நாட்களில் பெரிய அளவாக பேசப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, பெரிய அளவான நடவடிக்கை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. காரணம் என்னன்னா, வரப்போற பொது தேர்தல் அப்படின்றது தேசிய மக்கள் சக்தி, அதாவது இந்த அரசாங்கத்துக்கு மிக மிக முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்க போகுது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வெளியில எடுத்து வைக்கும் போதுதான் மக்கள் அவங்க எதிர்பார்க்கிற அந்த பலமான பாராளுமன்றத்தினுடைய பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த விஷயம் வந்து இந்த மாதமோ அல்லது அடுத்த மாதமோ, இந்த மாதம் இல்லை, நீ அடுத்த மாதம் அடுத்த இன்னொரு நாள் அடுத்த நாள் வரப்போகுது, இந்த இந்த மாதம் கடைசி முடிஞ்சுது. எனவே அடுத்த மாதம் இது வந்து கட்டாயம் ஒரு பெரிய பரபரப்பை இந்த மாதிரியான நிகழ்வு, இந்த மாதிரியான சூழல் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த அரசாங்கம் வந்து பொறுப்பேற்ற நாள்ல இருந்து அல்லது இந்த அரசாங்கம் வரப்போகுது அப்படின்னு நாள்ல இருந்து இந்தியா வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஒரு நகர்வை வந்து கையாண்டு கொண்டிருந்தது. ஆனாலும் பதவியேற்றதுக்கு பிறகு இந்த அரசாங்கம் வந்து பொறுப்பேற்றதுக்கு பிறகு ஜனாதிபதியோ அல்லது பிரதமரையோ கூப்பிட்டு அவங்க நேரடியாக பேசியிருந்தாலும் இப்ப பேசப்படுற விஷயம் இந்தியாவுக்கு இது மிகப்பெரிய தலைவலியா இருக்கு. இது வந்து எப்படி இருக்க போகுது, இந்த அரசாங்கம் வந்து இந்தியா பக்கம் எப்படி இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லி போட்டாலும் கூட அது வந்து இந்தியாவோடு நாங்கள் வளமையா இருக்க மாதிரி தான் இருக்க போறாங்க. எல்லாருமே சொல்லியிருந்த ஒரு விஷயம், சர்வதேச நாணயத்தினுடையான அந்த உடன்படிக்கை கூட பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னாலும் சர்வதேச நாணய குழு கூட வாரக்கிழமை இலங்கைக்கு வருவதா சொல்லியிருக்காங்க இப்போ இருக்க அரசாங்கத்தோட பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக. எனவே இது அந்த அளவுக்கு பெரிய அளவு பாதிப்பை ஏற்படுத்தாவிட்டாலும் இந்திய வெளியுறவு அமைச்சர் வருகின்ற கிழமை இலங்கைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த அரசாங்கம் பதவியேற்றதுக்கு பிறகு ஒரு வெளியுறவு அல்லது வெளிநாட்டு ராஜதந்திரி ஒருவர் நாட்டுக்கு வர முதல் சந்தர்ப்பமாக இது இருக்க போது, அது இந்தியாவினுடைய ராஜதந்திரியாகவும் வெளியுறவு அமைச்சராகவும் அது இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. உத்தியோகபூர்வமான செய்தி இன்னும் இல்லாவட்டும் பரவலான முக்கியமான ஊடகங்கள்ல இந்த செய்தியை இன்றைய நாளில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எரிபொருள் திருத்தம், அதாவது எரிபொருட்களுடைய விலைகளில் திருத்தம் இன்று நள்ளிரவு கொண்டு வரப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ நீங்க பார்த்து கொண்டிருக்க போது சில நேர எரிபொருளுடைய விலைகள் வெளியாகி இருக்கலாம். அப்படி வெளியாகி இருந்தால் முதல் கமெண்ட்ல வந்து நான் உங்களுக்காக பதிவிடுறேன். அநேகமா விலை குறைப்புக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. அப்படி இந்த நேரத்தில் விலை குறைப்பு ஏற்பட்டாலும் தேர்தல் திணைக்களம் சில வேளைகளில் இதுவும் தேர்தலை குறிவைத்து செய்யப்படுகின்ற சலுகை அப்படின்றபடியா தேர்தலுக்கு பின்னே இதை வைங்க அப்படின்னு கூட சொல்ல வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா விவசாயிகளுக்கு மீனவர்களுக்கும் வழங்கப்பட்ட அந்த மானியம் கொடுப்பனவுகளையே இடைநிறுத்தியிருக்காங்க. அப்படி ஒரு விஷயமா கூட இருக்கலாம். இது சாதாரணமா அரசாங்கம் இந்த காலகட்டத்தில் செய்யற ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட சில நேரம் அது அனுமதி வழங்கப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. எது எப்படியோ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் போது இது நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்கு. கடந்த வருஷம் நாங்கள் பேசிய இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த வருமான வரி. வருமான வரி செலுத்துற நாள் இன்று தான் கடைசி நாள் சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய அளவுல வருமான வரியை செலுத்தாம நிறைய நிறுவனங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆராய கிடைத்தது, நிறைய செய்திகளை பார்க்க கிடைச்சது. என்னன்னு சொன்னா நிறைய நிறுவனங்கள் அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்கி அவங்களுக்கு தேர்தலையோ அல்லது அவங்களுக்கு தேவையான பணத்தை செலுத்திட்டு வருமான வரியை செலுத்தாம இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டு கடந்த காலங்களில் முன்வைக்கப்பட்டது. சாதாரணமான மக்கள் அன்றாடம் வேலை செய்து மாத சம்பளம் எடுக்கிற மக்களிடமிருந்து வரி அறவிடப்படுது. ஆனால் பெரிய பெரிய வருமானம் ஈட்டுற நிறுவனங்களிடமிருந்து இந்த வரி அறவிடப்படுறல, அவங்க அந்த வரியிலிருந்து தப்பிக்கொள்றாங்க. இது இந்த அரசாங்கம் கூட, அதாவது தேசிய மக்கள் சக்தியினுடைய இந்த அரசாங்கம் வைத்த குற்றச்சாட்டு மட்டுமில்லை, சஜித் பிரேமதாசாவுடைய அரசாங்கம், அதாவது அவங்களுடைய கட்சி கூட தேர்தல் பிரச்சாரங்கள்ல முன்வைத்த ஒரு குற்றச்சாட்டு தான். எனவே அந்த குற்றச்சாட்டுக்கு அமைய நிறைய நிறுவனங்கள் தப்பித்துக் கொள்றாங்க. எது அப்படி இருந்தாலும் இன்றைக்கு உள்ள இந்த வரிகள் கட்டப்படணும், அல்லாட்டி அதுக்குரிய திகதிகள் வழங்கப்பட்டிருக்காங்க. அந்த திகதிகளுக்குள்ள வழங்க கட்டப்படாவிட்டால் மிகப்பெரிய அளவில் தண்டப்பணமும் அந்த வரியும் உடனடியாக செலுத்தப்பட வேண்டும், அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு கடுமையான சட்டமாக வருகின்ற நாட்களில் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரியான பல விஷயங்களை இன்றைய நாளில் செய்திகளையும் செய்தித்தளங்களையும் சமூக வலைத்தளங்களையும் உத்தியோகபூர்வமான செய்திகளை தருகின்ற செய்தி ஊடகங்களையும் பார்க்க கிடைச்சது. எனவே R J Chandru report YouTube channel, Facebook page, அதோடு R J Chandru report WhatsApp சேனலையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வாட்ஸ்அப் சேனலுடைய லிங்க் வந்து முதல் கமெண்ட்ல இருக்குது. கட்டாயம் உங்களுடைய உங்களுக்கு நேரம் இருக்கும்போது அதை ஃபாலோ பண்ணுங்கள். உடனுக்குடனான முக்கியமான சின்ன சின்ன செய்திகள், அது முக்கியமான செய்திகள் எல்லாமே வந்து உடனுக்குடன் உங்களுக்கு நான் அனுப்பி வைப்பேன். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.